நம்மளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். கொடுத்த காசு வரும், வாங்கின கடனை கட்டலாம், வச்ச நகையை மேய்க்கலாம். மொத்தத்தில் உங்களுக்கு வந்து பொன் பொருள் உங்கள் வீட்டில் நாலு பொருள் சேரக்கூடிய வாய்ப்பு கொடுத்துருவார் செவ்வாய் பகவான். இப்போ உங்கள் உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசியிலேயே இருந்து, அதாவது அதாவது ஏழாம் தேதி வரைக்கும் இருந்து ஏழாம் தேதிக்கு மேலே குரு வீட்டில் போய் இணையும் போது அந்த குரு மங்கள யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்துருச்சா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த மாதம் சூப்பரான ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக சொல்கிற கொடுத்துருவார். சரிங்களா? குருவும் செவ்வாயும் ஒரே வீட்டில் எந்த வீட்டில் இருந்தாலும் சரி சேர்ந்துருக்கிறவங்கள மட்டும் பாருங்கள். அப்படி இருந்துருச்சுன்னா ஏழாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். தொட்டதை தொடங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்கறது கண்டிப்பாக கண் நடக்கும். அந்த மாதிரி வாய்ப்பு. அடுத்தது பார்த்துட்டுனா உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா குரு தான். அந்த குரு பகவான் வந்து இந்த மாதம் ஆறாம் தேதி இப்போ குரு பகவான் அதிசாரம் வாங்கி அதாவது கடகராசியில இப்போ உட்காந்துருக்கிறார். டிசம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமை அதிகாலையில் உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில், அதாவது மீன ராசியில் சிம்ம லக்னத்தில் சனியுடைய திசையில் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு டிகிரியில் தான் இந்த டிசம்பர் மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக விருச்சக ராசியாதிபதி செவ்வாய் பகவான். அப்போ இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறாருன்னா இரநூத்தி முப்பத்தி அஞ்சு டிகிரியில் இப்போ இருக்கிறார். அந்த இரநூத்தி முப்பத்தஞ்சு டிகிரியில் தன்னோட சொந்த வீட்டில் இருக்கிறார், விருச்சக ராசியிலே இருக்கிறார். அப்போ விருச்சக ராசியில் கேட்டை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் புதனுடைய சாரம் வாங்கி தான் சொந்த வீட்டிலே உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்துருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் தான் உங்கள் ராசிக்கே அதிபதி. அப்படியேப்பட்ட இந்த செவ்வாய் பகவான் இன்னைக்கு தன் சொந்த வீட்டிலேயே இருக்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் தான் சொந்த வீட்டிலேயே இருக்கிறாரு செவ்வாய் பகவான். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் நல்ல நிலைமையில இருந்துட்டார் அப்படின்னா இந்த கடன் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்கும். செவ்வாய் கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் நம்ம தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனாலும் ஒற்றை மண்ணை தான் ஒட்டுன்ற மாதிரி நமக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளை சூழ்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இந்த டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டிலேயே இருக்கிறதுனால விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு முதல்ல இந்த கடன் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் குறையிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அடுத்தது ஏழாம் தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் தன்னோட சொந்த வீட்டில் இருந்துட்டு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு போகிறார். அதாவது குருவுடைய வீட்டுக்கு போகிறார். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணையும் போது நம்ம என்ன சொல்கிறோம், குரு மங்கள் யோகம் நம்ம சொல்கிறோம். அப்போ குரு வீட்டில் போய் செவ்வாய் உக்காரும் போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த அதாவது உங்கள் ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்கிறாங்கன்னு பாருங்கள். கண்டிப்பாக அப்படி சேர்ந்து மட்டும் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஏழாம் தேதிக்கு மேலே டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒரு தேதி, அப்போ முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது கடன் பிரச்சனை எவ்வளோ இருந்தாலும் சரி கண்டிப்பாக முழுமையாக குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. நம்மளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். கொடுத்த காசு வரும், வாங்கின கடனை கட்டலாம், வச்ச நகையை மேய்க்கலாம். மொத்தத்தில் உங்களுக்கு வந்து பொன் பொருள் உங்கள் வீட்டில் நாலு பொருள் சேரக்கூடிய வாய்ப்பு கொடுத்துருவார் செவ்வாய் பகவான். இப்போ உங்கள் உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசியிலேயே இருந்து, அதாவது அதாவது ஏழாம் தேதி வரைக்கும் இருந்து ஏழாம் தேதிக்கு மேலே குரு வீட்டில் போய் இணையும் போது அந்த குரு மங்கள யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்துருச்சா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த மாதம் சூப்பரான ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக சொல்கிற கொடுத்துருவார். சரிங்களா? குருவும் செவ்வாயும் ஒரே வீட்டில் எந்த வீட்டில் இருந்தாலும் சரி சேர்ந்துருக்கிறவங்கள மட்டும் பாருங்கள். அப்படி இருந்துருச்சுன்னா ஏழாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். தொட்டதை தொடங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்கறது கண்டிப்பாக கண் நடக்கும். அந்த மாதிரி வாய்ப்பு. அடுத்தது பார்த்துட்டுனா உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா குரு தான். அந்த குரு பகவான் வந்து இந்த மாதம் ஆறாம் தேதி இப்போ குரு பகவான் அதிசாரம் வாங்கி அதாவது கடகராசியில இப்போ உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த ஆறாம் தேதி என்ன பண்றாருன்னா குரு பகவான் அதாவது வக்கர நிலையில் இருக்கும்போது மீண்டும் பின்னாடி போறார், மிதுன ராசிக்கே போறார். அப்போ இந்த ஆறாம் தேதி போய் குரு பகவான் மிதுன ராசியில உட்காரக்கூடிய ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதாவது அடுத்த வருஷம் மார்ச் மாதம் பதினோராம் தேதி வரைக்கும், தமிழுக்கு சொல்லணுமாம்னா மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை, அதாவது தொண்ணூற்றி ஆறு நாள் அவர் வந்து கட்டன்றது மிதுன ராசியில போய் உட்காரும்போது உங்களுடைய ராசிக்கு இப்போ வந்து எட்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஏன்னா எட்டாம் இடத்துல போய் குரு வரும்போது பொதுவாக மற்ற கிரகங்களாக இருந்ததுன்னா நம்ம என்ன சொல்கிறோம், எட்டாம் இடம் சரியில்லை, ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மூணு இடத்துல உட்கார கிரகம் வேலை செய்யாது, தொந்தரவு கொடுத்துருவாருன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் குரு பகவான் உங்களுக்கு நல்லது கொடுக்குறாரு. காரணம் என்னன்னா அவர் இயல்பு நிலையில் உட்காரல, அவர் இயல்புக்கு மாறாக உட்கார்றாரு, வக்கரத்தில் உட்கார்றாரு இல்லையா? அப்போ எட்டுலையும் கெட்டுடும் ராஜயோகம்னு சொல்ற மாதிரி எட்டாம் இடத்துல உக்காந்து வக்கரத்தில் உட்காந்ததுனால அந்த எட்டாம் இடத்துக்கு உண்டான இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார். அப்போ நான் சொல்ற மாதிரி அந்த தொண்ணூற்றி ஆறு நாள் இருக்கு பார்த்தீங்களா, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல உட்கார்றாரு. எட்டாம் இடத்துல போய் உட்காரக்கூடிய குரு அவர் வந்து வக்கரத்தில் உட்கார்றாரு மாசி மாதம் இருபத்தி ஏழு தேதி வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் இர பதினோராம் தேதி வரைக்கும் இந்த தொண்ணூற்றி ஆறு நாள் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு அதாவது கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, வேலை விஷயங்கள் பறி போயிருந்தாலும் சரி, வேலையில் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரி, இல்லை திருமணம் தடையாக இருந்தாலும் சரி, அது போக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்தாலும் சரி, ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை, சரி சரிங்களா? ஆனால் மற்ற கிரகங்கள் போய் இது எட்டில் உட்காரும்போது இது எல்லாமே நடக்காது, இது எல்லாமே ஆப்போசிட்டு நடக்கும். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தா உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். ஏன்னா குரு பகவான் எட்டாம் இடம் ஒன்பதாம் இடத்துலேருந்து ஆறாம் தேதி அன்னைக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. வக்ரத்தில் போய் மிதுன ராசியில் உட்கார்றாரு. தொண்ணூத்தாறு நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சாதிக்கணுன்ற எண்ணம் மட்டும் இருந்துட்டால் போதும். இந்த தொண்ணூத்தாறு நாள், அதாவது மூணேகால் மாதத்துக்குள்ளார நீங்கள் நினச்ச இலக்கு நிச்சயமாக உங்களுக்கு அடைவீங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மண்மனை சார்ந்தது, இடம் சார்ந்தது, கிரையம், இந்த மாதிரி விஷயங்கள் வளர் வளர்ச்சிக்குண்டான ஒரு விஷயங்கள் ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தால், இந்த காரு வண்டி எடுக்கிறது, இந்த மாதிரி எது நகை நட்டு எடுக்கிறது, ஒரு கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் முயற்சி பண்ணுறது, இதெல்லாம் முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நான் சொல்கிறது மூணேகால் மாதம், அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு நாள் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு குரு பகவான் அடுத்தது உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு அதிபதி மற்றும் நாலாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். சனி பார்த்தீங்க அப்படின்னா கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி தான். சனி பகவான் பொறுத்த வரைக்கும் ஒரு போஸ்ட்மேன் மாதிரி தான். அவரெல்லாம் நல்லதோ கெட்டதோ எதுவுமே வச்சுட்டு இருக்க மாட்டார். அதை உடனேக்கு உடனே அப்படியே கொடுத்துருவார். நீங்கள் நல்லது பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அப்படியே நல்ல பலன் கொடுத்துருவார். நீங்கள் கெடுதல் பண்ணினீங்கன்னா அந்த கெட்டது பலன் உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவார். அதனால தான் சனி பகவான் நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லை. சனியா ஐயோ அவர் வந்து கரெக்டாக வச்சு செஞ்சிருவார்ப்பா அப்படின்ற மாதிரி. கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். சனி பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு, உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு, பஞ்சம சனியா இருக்கிறாரு. அதனால பார்த்தா நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இந்த பஞ்சபூதத்துக்கு சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. அதான் சொல்றேன், நீங்க என்ன இப்ப நீங்க வந்து அதாவது ஆறு தேதிக்கு மேல பார்த்தா பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற புதன் அவர் வந்து உங்க ராசிக்கே வந்துடுவார். ஞானக்காரகன், கல்விக்கு அதிபதி. ஆறு தேதிக்கு மேலே எக்ஸாம் எழுதுறவங்க, படிக்கிறவங்க, அதாவது படிப்பு சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க, அதாவது உங்களுடைய மெமரிஸ், ரெண்டாவது வந்து படிப்பு, உங்களுடைய ஏதாவதுன்றது ஒரு கலை, அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு ஆர்வம், ஆர்வம் மட்டும் இருந்தால் போதுங்க, நீங்கள் கண்டிப்பாக சாதிச்சிருவீங்க. ஏன்னா புதன் வந்து உங்கள் வீட்டில் தான் உட்கார்றாரு ஆறு தேதியிலிருந்து இருபத்தொம்பது தேதி வரைக்கும். அப்போ இந்த இருபத்தி மூணு நாள் பார்த்தா படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்தாலும் வேலை வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது படிப்பில் மாற்றம், ஸ்கூல் படிப்பு படிக்கிறவங்களா இருந்தால் நிச்சயமாக கைத்தட்டல், பாராட்டல், மெடல், சர்டிஃபிகேட் இது மாதிரிலாம் வாங்கலாம், நல்லா ரேங்க் வாங்கலாம், நிச்சயமாக ஒரு நல்ல வளர்ச்சி கொடுத்துரும். சரிங்களா? அப்போ இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு முப்பத்தொன்னாம் தேதி அந்த மூணு நாள் இருக்குது பார்த்தீங்க அப்படிங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் இடத்துல போய் உட்கார்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அனுபவங்கள் கொடுக்கும். அந்த மூணு நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கொடுத்துருவார். அப்போ இதையெல்லாம் தாண்டி பார்த்தா சூரியன் உங்கள் வீட்டிலேயே இருக்கிறதுனால பதினாறு தேதி வரைக்கும் நிச்சயமாக நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது தீவிரமாக செய்யுங்க. அதாவது கெட்டதாக இருந்தால் கூட தப்பு இல்லை, அது வந்து முழு மனசாக செய்யுங்க, அதில் உங்களுக்கு திருப்தி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அதாவது அரை மனசாக ஒரு நல்லதே பண்ணுற மாதிரி இருந்தால் கூட கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. முதல்ல உங்களுடைய எண்ணம், எதிர்பார்ப்பு உங்களுடைய கரெக்டாக இருக்கான்றதை பாருங்க. அப்படி நல்ல எண்ணம் இருந்துச்சுன்னா, நல்ல முழு மனசோடு செஞ்சீங்கன்னா பதினாறு தேதிக்குள்ளார நிச்சயமாக உங்களுக்கு அது வெற்றியிலேயே முடியும். பதினாறு தேதிக்கு மேலே சூரியன் போய் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருவார். அப்படி ரெண்டாம் இடத்துல உட்காந்துட்டாருன்னா, அதாவது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு உங்களால் மற்றவங்களுக்கு நல்ல ஆதாயம், பெனிஃபிட் எல்லாம் கிடைக்கும். எது எப்படியோ மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆனது உங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது குரு அதிசாரமாகிறது, அதை விட உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இதை தாண்டி உங்கள் வீட்டில் மூன்று கிரகங்கள் இருக்குது. செவ்வாய், சுக்கிரன், சூரியன், இந்த மூன்று கிரகங்கள் இருக்குது. இந்த மூன்று கிரகங்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அடுத்தடுத்த கேட்டகரிக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பயன்படுத்திக்கிடுங்க, சரிங்களா? இதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.